இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து கழுவி காய வச்சு பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த ரெசிபியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வர்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நீண்ட நாட்கள், ஏன் ஒரு வருஷத்துக்கு மேலாகவே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஒரு சுவையான ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கிளிமுக்கு மாங்காய். இப்போ வந்து சீசனாக இருக்கிறனால உங்களுக்கு காய் வந்து நிறைய கிடைக்கும். நீங்கள் எந்த மாங்கானாலும் எடுத்துக்கலாம். நான் சொல்லித்தரக்கூடிய இந்த மெத்தடில் பக்குவமாக செய்யுங்க, நீங்கள் நீண்ட நாள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம எடுத்த மாங்காவை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லித்தரக்கூடிய இந்த பக்குவத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் காய வைக்க தேவையில்லை, ஊற வைக்க தேவையில்லை, நீண்ட நாள் வெயிட் பண்ண தேவையில்லை. எளிமையான மெத்தடு இது. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நீண்ட நாள் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியிற அளவுக்கு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதே நேரத்தில் கரிஞ்சிடம் கூடாது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுபட்டதை வந்து இந்த மாதிரி சின்ன உரலில் போட்டு பொடி பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் குறை குறான்னு பொடி பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் அதிக குவான்டிட்டி இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு குறை குறான்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி உரலில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நமக்கு தேவையான பக்குவத்தில் குறை குறான்னு இந்த அளவுக்கு இருக்கணும் பொடி. இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மாங்காய் வந்து பொரித்து எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு பொரிக்கணும்னா மாங்காய் கொஞ்சமாக நல்லா பொரிஞ்சு நிறம் மாறி வரும்போது, இந்த அளவுக்கு வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கோங்க. எண்ணெயை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு ரெண்டாவது பேட்சையும் போட்டு நமக்கு தேவையான பக்குவத்துக்கு நிறம் மாறுற வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு அதையும் நீங்கள் வந்து எடுத்துருங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ தான் இருக்கும் அந்த ரெண்டு மாங்காவும் சேர்ந்து. அதில் வந்து நான் இந்த ரெசிபியை செய்கிறேன். இப்போ வந்து பக்குவமாக பொரிஞ்சதை வந்து தனியாக இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வெட்டி வச்ச எல்லா மாங்காவையும் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து மாங்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. உப்புடைய வாசம் லைட்டாக வரும். இந்த நேரத்தில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் காஷ்மீர் மிளகாய்த்தூள். அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தய பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த பொடிகளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான பக்குவத்தில் பச்சை வாசனை போய் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மாங்காவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து விடுங்க.
நம்ம சேர்த்த அந்த மசாலா பொருள் வந்து இந்த மாங்காவில் நல்லா சாறுற அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போதே நம்ம வறுத்து வச்சோம் அந்த எண்ணெய் இருக்குல்ல, மிச்ச எண்ணெய் நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இதை வந்து நீங்கள் இப்போது இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், எளிமையான முறையில் அருமையான சுவையில் எண்ணெய் மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி காற்று போகாத பாட்டில் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஊறுகாவை வந்து நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த எண்ணெய் மாங்காய் ஊறுகாய் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.